பசியே அனைத்து உயிரினங்களை படைத்தது. உணவே அனைத்து உயிரினங்களையும் வளர்த்தது. பசி எடுத்ததா? மகிழ்ச்சியாக உணவு சாப்பிடுங்கள். அப்பா அம்மா வீட்டிலே வச்சுன்னு பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். ஆதி தாய் தந்தை இரவு பகல் துணையோடோ பசி உணவு மகேந்திரன் நிகழ்ச்சியை துவங்குகின்றேன். ஐயா, வீடியோ பேசி பேசி சிரிக்காமல் பேச முடியல என்னால். சரி, சிரிப்பு கண்ட்ரோல் பண்ணிக்கினேன், டென்ஷன் ஆகாதீங்க ஐயா. எதனா ஒரு மெசேஜ் சொல்லுவீங்கன்னு பார்க்குறோம். டெய்லி சிரிப்பு வீடியோவே விட்டுங்கிறீங்க, மெசேஜ் சொல்லுங்கள். புரியுது புரியுது, நீங்கள் நினைக்கிறது புரியுது, உள்வாங்கிட்டேன். ஒரு மெசேஜ் சொல்கிறேன். என்ன ஒன்று, சிரிக்காமல் பேச முடியல, ட்ரை பண்ணுறேன், முடியல என்னால். சரி, அதனால் கொஞ்சம் சிரிச்சிடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. கோவப்படாதீங்க, கோவம்லாம் வரக்கூடாது என் மேலே. என்ன புரியுதுங்களா? சரி, இப்போ உயிருக்கு சிந்திக்க வைப்போம், சிந்திக்க வச்சு சிரிக்க வைப்போம். உயிருக்கு எது தேவை என்றால் ஆதிக்கடவுள் பசிதான் தேவை. மனதிற்கு குருநாதர்கள் அப்பா அம்மா சொல்லி கொடுத்த கடவுள் தேவை. அது வழிபாடுகள் இது இருக்குது. வழிபாடெல்லாம் சாமி கும்பிடலாம், இதெல்லாம் எதை வேணாலும் பண்ணலாம். ஏன் நான் அதிகம் சிரிச்சுன்னு வீடியோ விட்றேன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக சிரிக்கிறீங்களோ உயிர் சத்து பெருகுங்க. பெரிய ரகசியங்க. நான் தான் அடிக்கடி காமெடி பண்ணுறேன். ஏங்க, உண்மையான பெரிய அறிவாளியே நான் தாங்க. அடிக்கடி காமெடிக்காக, காமெடியில் உண்மையாக சொல்கிறேன், புரியுதுங்களா? அதனால் இரும்புலே வந்தது சிரிச்சு. சரி, உங்களை சிரிக்க வைக்கிறதுக்கு ஒருத்தன் பிறந்தங்க, இது ஒரு சந்தோஷம் இல்லையா உங்களுக்கு? புரியுதுங்களா? மகிழ்ச்சி தானே. அப்போது உயிருக்கு பார்த்தீங்கன்னா பசி தான் முதன்மை. பசிக்கடவுள் தான். மனதிற்கு தான் இரண்டாம் நிலை கடவுள், குருநாதர் சொல்லி கொடுத்த கடவுள், அப்பா அம்மா சொல்லி கொடுத்த கடவுள் அது. இதில் வந்து நீங்கள் முடிவெடுங்க. ஒரு டென்ஷன் எமோஷனாக இருக்கிறீங்களா, மனம் கொஞ்சம் அமைதியாகணுமா, அதுக்கு நீங்கள் உங்கள் அப்பா அம்மா சொல்லி கொடுத்தவங்க, மதம் சொல்லி கொடுத்ததும் குருநாதர் சொல்லி கொடுத்த கடவுளுக்கு போங்க. ஆனால் உயிரை பவராக்கணும்னா நீங்கள் பசி கடவுள்கிட்ட தான் வரணும். அதுக்கு முக்கியமான உதவி செய்வது மகிழ்ச்சி, சிரிப்பு.